ஹோலி டேங்க், குளங்கள், குளங்கள் நாலு இருக்குது. அதில் என்ன? ஒன்று பம்பா அப்படின்னு சொல்கிறது சவுத்து, விந்து அப்படிங்கிறது ஈஸ்ட்டு, நாராயணா அப்படின்னு சொல்கிறது வெஸ்ட்டு, மானசாங்கிறது நார்த்து, மானசரோவர். இந்த நான்கு இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து என்னாக பாரத நாட்டை ஒரு சுற்று வந்துடலாம். இதில் கவலைப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, மானசான்னு சொல்லக்கூடிய நார்த்துக்கு போகிறதுன்னா இன்றைக்கி China வுடைய பர்மிஷன் வேணும். யாராவது யோசிக்கிறோமா, நாம் மானசரோவர் யாத்திரை போகிறோம், அமர்நாத் யாத்திரை போகிறோம், அங்கே போகிறதுனா நம்ம பாரத நாட்டுக்கிட்ட பாஸ்போர்ட்டு வாங்கி China விசா வாங்கிட்டு தான் போகணும். இந்த மாதிரியெல்லாம் ஆயிரக்கூடாது அப்படிங்கிறக்காகத்தான் ஞானிகள் வந்து நாட்டினுடைய எல்லைகளை தெளிவாக குறிப்பிட்டாங்க. இது யாருடைய தப்பு? இது நம்முடைய தப்பு தான். இன்றைக்கி மானசரோவர் போகிறதுனா நாம் China கிட்ட பர்மிஷன் வாங்கக்கூடிய அவல நிலையில் இருக்கிறோம். இதை நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். அப்புறம் அதற்கப்புறம் நான்கு முக்கியமான புனித ஸ்தலங்கள் அப்படின்னு நான்கு சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று பத்ரி, இது வந்து Badrinath கேதாரிநாத்னு சொல்லக்கூடிய வடக்கு. பத்ரிங்கிறது என்ன? விஷ்ணு கோயில். கேதாருங்கிறது சிவா கோயில். இது வந்து வடக்கு. அடுத்தது Rameswaram, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய Rameswaram தெற்கு. அதற்கடுத்தது Dwarka, Gujarat தில் இருக்கக்கூடிய Dwarka, அது வெஸ்ட்டு. அப்புறம் Jagannath Puri, அது ஈஸ்ட்டு. இது வந்து நான்கு முக்கியமான புனிதமான இடங்கள். இப்போ இந்த நாலு இடத்துக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, Badrinath கேதார்நாத்துங்கிறது இமயமலையில் இருக்குது, Rameswaramங்கிறது கடலில் இருக்குது தெற்கே, Dwarkaங்கிறது வெஸ்ட்டில் இருக்குது, Jagannath Puriங்கிறது ஈஸ்டில் இருக்குது. இந்த நாளுக்கு நீங்கள் போனீங்கன்னா பாரத நாட்டை மறுபடியும் ஒரு சுற்று வந்துடலாம். அப்புறம் சூரியனுக்கு மூன்று கோயில்கள் இருக்குது நாட்டில். எங்கெங்கே? ஒன்று Konark, Konarkங்கிறது ஈஸ்டர்ன் சைடு Odisha வில் இருக்குது Konark. அடுத்தது Mulan அப்படிங்கிறது நார்த்தில் இருக்குது. அப்புறம் இன்னொன்று சத்தியபுரி அப்படிங்கிறது Surat வெஸ்டில் இருக்குது. இப்போ இந்த மூணு சன் கோயிலுக்கு சூரியனை வழிபடுறாங்க மூணு பேர், மூணு மூணு கோயிலுக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க நம்ம நாட்டை அப்படியே சுற்றி வந்தவங்க ஆகிறாங்க. அப்புறம் விநாயகரை பிள்ளையாரை வணங்குறவங்களுக்கு எட்டு இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. எட்டு இடங்கள் பிள்ளையாரை வணங்குறவங்க, அவங்க வந்து பிள்ளையாரை முழுமுதற் கடவுள்னு சொல்லி வணங்குறவங்க இந்த எட்டு இடங்களுக்கு போயிருக்கணும். அது என்ன? ஒன்று மோரீஸ்வரா, இது வந்து Maharashtra வில் இருக்குது. அடுத்து சித்தி விநாயகா, அடுத்து அதுவும் Maharashtra வில் இருக்குது. அப்புறம் பாலனேஸ்வர், அது Odisha வில் இருக்குது. அப்புறம் வரத் விநாயக் அப்படிங்கிறது மறுபடியும் Maharashtra வில் இருக்குது. அப்புறம் சிந்தாமணி டெம்பிள் அது வந்து பூனாவில் இருக்குது. அதற்கப்புறம் கிரி கிரிஜமாஜ் அப்படிங்கிறது அதுவும் Maharashtra வில் இருக்குது. அப்புறம் விக்னேஸ்வர் டெம்பிள் அதுவும் Maharashtra. அப்புறம் மகா கணபதி டெம்பிள் அப்படிங்கிறது Maharashtra. இது எல்லாமே இந்த விநாயகரை வந்து வணங்குறவங்க இந்த எல்லா கோயிலுக்கும் போகணும் அப்படின்னு அர்த்தம். அதற்கடுத்தது முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வர்றோம். அது என்ன அப்படின்னா, சிவாவை வழிபடுறவங்க. சிவாவை நாம் தினசரி வழிபடுறோமே, அந்த சிவாவை வழிபடுறவங்க இரவு தூங்கும்போது ஒரு ஸ்லோகத்தை சொல்லணும். அந்த இரவு தூங்கும்போது என்ன ஸ்லோகம் அது அப்படின்னா, அதில் பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்கள் சொல்லப்பட்டிருக்கு. பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்கள் எங்கெங்கே இருக்குது தெரியுங்களா? இந்த பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் பாரத நாட்டை ஒரு முறை வளம் வந்திருப்பீங்க. இதை வந்து ரெண்டு விஷயத்துக்காக தெரிஞ்சுக்கணும். இப்போ இதில் ஊடுருவி நிற்கின்ற தேசபக்தி, ரெண்டாவது சிவ வழிபாட்டில் இருக்கிறவங்க இந்த பன்னெண்டு கோயிலுக்கு நிச்சயமாக யாத்திரை போகணும். யாத்திரை போகலைன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அந்நியர்கள் அந்த பகுதியை பிடிச்சிட்டாங்கன்னா மறுபடியும் நாம் அங்கே போக முடியாது. ஏற்கனவே அமர்நாத் யாத்திரையில் பயங்கர பிரச்சனை இருக்குது, உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுன்னா நாம் இந்தந்த ஸ்தலங்களுக்கு யாத்திரை போகணும். அது எங்கெங்கே ஜோதிர்லிங்கம் எங்கே இருக்குது? ஒன்று சோமநாத். சோமநாத் வந்து எங்கே இருக்குது? Gujarat தில் இருக்குது. அந்த கோயிலை கட்டுவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருந்தது. சோமநாத் ஆலயத்தை கொள்ளையடிக்கிறதுக்காகவே வெளிநாட்டிலிருந்து பதினெட்டு முறை படையெடுத்து வந்தாங்க. இது உங்களுக்கு தெரியும். அப்புறம் வெளிநாட்டுக்காரங்களுடைய ஆட்சி காலத்தில் சோமநாத் கோயில் இடித்து தரைமட்டம் பண்ணப்பட்டது, மறுபடியும் கட்டப்பட்டது, மறுபடியும் இடிக்கப்பட்டது, மறுபடியும் கட்டப்பட்டது, மறுபடியும் இடிக்கப்பட்டது. சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறம் அந்த கோயிலை கட்டுவதற்கு அப்போ இருந்த அரசில் முதல் பிரதம மந்திரியாக இருந்தவர் ஒத்துக்கவே இல்லை. அப்புறம் அப்போ உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் அவருடைய முயற்சியினால் அந்த கோயில் கட்டப்பட்டது, சோமநாத்பூர். அதற்கடுத்தது மல்லிகார்ஜுனா. மல்லிகார்ஜுனா டெம்பிள்ங்கிறது Andhra Pradesh த்தில் இருக்குது, மல்லிகார்ஜுனா. அதற்கடுத்தது மகாகாலா. மகாகாலாங்கிறது Ujjain, மத்திய பிரதேஷ். அதற்கடுத்தது ஓம்கார், அதுவும் மத்திய பிரதேசத்தில் இருக்குது. அதற்கப்புறம் Kedarnath இமயமலையில் இருக்குது. அப்புறம் பீமசங்கரா அப்படிங்கிறது Maharashtra நியர் பூனாவில் இருக்குது. அப்புறம் விஸ்வேஸ்வரா, விஸ்வேஸ்வராங்கிறது எங்கே இருக்குது? வாரணாசி, காசி அங்கே இருக்குது. திரையம்பகேஸ்வரா அப்படிங்கிறது கோதாவரி நதிக்கரையில் இருக்குது. அதற்கப்புறம் வைத்தியநாத் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா ஜார்க்கண்டில் இருக்குது. அதற்கப்புறம் நாகேஷா, நாகேஷா அப்படிங்கிறது Maharashtra வில் இருக்குது. அதற்கப்புறம் ராமேஸ்வரா, ராமேஸ்வராங்கிறது என்னங்க? தமிழ்நாட்டில் இருக்குது. அப்புறம் குஸ்மேஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது இதுவும் Maharashtra வில் இருக்குது. இப்படி பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கம் இருக்குது. இந்த பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கத்தை இரவு தூங்குவதற்கு முன்னாடி சிவனை கும்பிட்றவங்க ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். அப்போ அந்த பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களுக்கும் யாத்திரை செல்வதை தங்களுடைய முழுமையான கடமையாக கருதணும். Reciting and recalling the names, இப்படி அதை அந்த பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தை நினைச்சா என்ன நடக்கும்னா, it will remove accumulated sin of sins of several birth. நாம் பல கோடி பிறவி எடுத்து வந்திருக்கிறோம். பல கோடி பிறவி எடுத்து வந்த பொழுது நாம் செய்த பாவங்களை எல்லாம் போகணும் அப்படின்னா இந்த பனிரெண்டு ஜோதிர்லிங்கத்தை நினைக்கணும். அப்போது நாம் சின்சியராக தேசபக்தி உள்ளவர்களாக இருந்தால் அந்த பனிரெண்டு சிவஸ்தலங்களுக்கு யாத்திரை போகணும். ரெண்டாவது பனிரெண்டையும் அதை நினைக்கணும்.